rose பிளான்ட்டில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஆனால் இன்றைக்கி நம்ம கொடி rose பிளான்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னோட தரை தோட்டத்தில் ரெண்டு கலரில் கொடி rose இருக்குது. ஒன்று ஒயிட் கலர், இன்னொன்று ரெட் கலர். கொடி ரோஸை பொறுத்த வரைக்கும் நோய் தாக்குதல், பூச்சி தாக்குதல் பெருசாக எதுவுமே இருக்காது. குறைவான பராமரிப்பில் மிக சுலபமாக வளரக்கூடியது. அதே போல் கொத்து கொத்தாக தொடர்ந்து எப்போதுமே நிறைய மொட்டுகள் வச்சு பூக்கள் பூக்கும். கொடி rose பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் பெருசாக எந்த விதமான பராமரிப்பும் இருக்காது. பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை உங்ககிட்ட என்ன கம்போஸ்ட் உரம் இருக்கோ அது ஒரு கைப்பிடி அளவுக்கு மண்ணை லைட்டாக கிளறி விட்டுட்டு பயன்படுத்துங்க. கொடி rose பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய முள் இருக்கும். இந்த செடியை பொறுத்த வரைக்கும் பெருசாக எந்த விதமான பூச்சி தாக்குதலும் இருக்காது. இருந்தாலும் மாதத்துக்கு ஒரு முறை ஏதாவது ஒரு ஆர்கானிக் பூச்சி வெரைட்டி ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. கொடி rose பிளான்ட் நல்லா வளரணும் அப்படின்னா இந்த செடிக்கு கண்டிப்பாக நம்ம சப்போர்ட் கொடுக்கணும். அதே மாதிரி தொடர்ந்து நிறைய மொட்டுகள் வச்சு பூக்கள் பூக்கணும் அப்படின்னா நம்ம அப்பப்போ மலர்ந்த பூக்களை கட் பண்ணி விட்டுறணும். நான் என்னோட கொடி ரோஜா செடிக்கு பத்து நாளைக்கு ஒரு முறை பயன்படுத்தக்கூடிய லிக்விட் ஃபர்டிலைசர்னு கேட்டிங்கன்னா வாழைப்பழத்தோல் கரைசல், இல்லை அப்படின்னா புளிச்ச மோர். இன்றைக்கி நான் என்னோட ரோஜா செடிக்கு பயன்படுத்தக்கூடியது புளிச்ச மோர். ஒரு பங்கு புளிச்ச மோர் எடுத்திருக்கீங்க அப்படின்னா அதில் பத்து மடங்கு தண்ணி கலந்துட்டு மண் காஞ்சிருக்கும் போது பயன்படுத்துங்க. ரெட் கலர் ரோஸோட கம்பேர் பண்ணும்போது ஒயிட் கலரில் பார்த்தீங்கன்னா பூக்கள் நல்லா பெருசு பெருசாக இருக்கும். ரெட் கலரில் எப்போதுமே குட்டி குட்டியாக தான் இருக்கும். உங்களுக்கு இதில் எந்த கலர் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றது கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க.